சிலம்பொலி. சிலம்பு செல்வருண்டு, சிலம்பு ஒலியும் உண்டு, சிலம்பென்னும் பெயர் கொண்ட சிலம்பரசன் இங்குண்டு. சிலம்பென்னும் பெயரும் கொண்ட சிலம்பரசன் இங்குண்டு. தாய் தந்தை பெயரினை தாரணிக்கு சுட்டிக்காட்ட தூய் தமிழில் சபாவென்று தொடர் தொடராக வைத்துக் கொண்டார். அதில் ஒரு வேடிக்கை என்னன்னா, அம்மா பேரை முதல்ல வச்சு அப்பா பேரை பின்னால் வச்சிருக்கார். அது ஒரு பெரிய புதுமை தான். இது யாரோ ஒருத்தர் இலங்கையில் யாரோ ஒருவர் தன்னுடைய பெயரை இப்படிதான், தன்னுடைய தாயினுடைய பெயரை முன்னால், தந்தையின் பெயரை பின்னால். இது புதுமையாக நம்ம எல்லோரும் பெற்றவருடைய ஐயா அப்பா பேரை தான் முன்னால் போடும். ஆனால் இவர் என்ன நினைச்சாரோ தெரியல, ஒரு புதுமையாக தன்னுடைய தாய் சரோஜா என்கின்ற பெயரை சரோ சா முன்னாடி வச்சு பாலகிருஷ்ண பாலசுப்ரமணியன் பாலகிருஷ்ணன் என்று பின்னார் போட்டு சபா அப்படின்னு போட்டிருக்கார்.
அதான் சரி.
அதான் சபா, தாய்க்கு மரியாதை கொடுத்துருக்காரு.
அதான் சரி.
ஆனால் இவர் செஞ்சிருக்கார். அவருக்கு இலக்கிய பேரவை மிகப்பெரிய பாராட்டுகள் தெரிவிக்கிறது. ஏன்னா இப்படி செய்யணும், தாய்க்கு முதலிடம் கொடுத்தார். தாய் தந்தை பெயர்தனை தாரணைக்கு காட்ட வேண்டி தூய் தமிழில் சபாவென்று தொடராக வைத்துக் கொண்டார். எழுச்சியை புரட்சியை எழுப்பிட்ட எழுப்பிட்ட எரிமலையாம் அழிக்கில்லா தமிழ் ஒளியை அகலத்தை காட்டுவதற்கு விழுதாக வளர்ந்து வரும் வேட்புமிகு பேச்சாளர், விழுதாக வளர்ந்து வரும் வேட்புமிகு பேச்சாளர் செழுமை தமிழெடுத்து சிதறவிடப் போகின்றார். செழுமை தமிழெடுத்து சிதறவிடப் போகின்றார். சிலம்பரசை வரவேற்போம், சிலம்பரசை வரவேற்போம், சிந்தை மகிழ்ந்திடுவோம். உலகத்தை மிளற வேண்டி உள்ளத்தால் வாழ்த்திடுவோம். சமுதாய கேடுகளை சாடுங்கள் என சொல்லுவோம். சமுதாய கேடுகளை சாடுங்கள் என சொல்வோம். அமுத தமிழ் வெல்லுவதற்கு ஆர்த்தெழ வேண்டும் என்போம். அமுத தமிழ் வெல்வதற்கு ஆர்த்து எழ சொல்லிடுவோம். வாழ்த்துக்கள். பேச எழுங்க.